இன்றைக்கு ஏழு ஆக்கினைகளை குறித்து நாம் பார்க்கலாம். ஆக்கினை என்பது தேவனுடைய தண்டனையை குறிக்கிறது. ஏழு ஆக்கினைகளை தேவன் சாத்தானுக்கும் அவனை பின்பற்றுகிற நாடுகளுக்கும் ஆக்கினையை அனுப்புகிறார். முதல் ஆக்கினை மத சம்பந்தமான பாபிலோன். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பதினேழாம் அதிகாரம் தொடங்கி பதினெட்டாம் அதிகாரம் வரை மகா பாபிலோனின் வீழ்ச்சியை குறிக்கிறது. பாபிலோன் என்ற வார்த்தை என்னவென்றால் சாத்தானுக்கு கீழ்ப்படிந்து அரசியல், மதம், பொருளாதாரம் இவற்றில் துன்மார்க்கத்தை இதில் புகுத்துவான். நாம் வாழும் இந்த உலகமே கடைசி நாட்களில் சாத்தானுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். உபத்திரவ காலத்தில் இறுதி மூன்றரை வருடங்களில் பாபிலோன் என்று சொல்லப்படும் மிருகத்தின் மேல் அமர்ந்திருந்த ஸ்திரீயை அந்தி கிறிஸ்துவை கொண்டே தேவன் அவளை அழிப்பார். அரசியலை கிறிஸ்துவின் வருகையில் அவரால் அழிக்கப்படும். ஏன் அந்தி கிறிஸ்துவை தேவன் அழிக்கிறார் என்றால் பொய் மதங்களை உண்டாக்குவான், துர் உபதேசத்தை சொல்லுவான், மக்கள் தேவனை ஆராதிப்பதை போல வேஷமிட்டு வேற ஒன்றை தொழுது கொள்ள செய்வான். இரண்டாவது ஆக்கினை வெளிப்படுத்தின விசேஷத்தில் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி நாலாம் வசனம் வரை மகா பாபிலோனிலிருந்து வெளியே வரும்படி தமது கடைசி தலைமுறை விசுவாசிகளுக்கு தேவன் கொடுக்கும் தீர்க்க தரிசன அழைப்பாகும். ஏனென்றால் கடவுள் பயமில்லாத ஆட்சியில் ஈடுபட்டிருக்கும் தேவ மக்களும் அந்தி கிறிஸ்துவும் பாவங்களுக்குட்படுவதால் அவனுக்கு வரும் வாதைகளை அனுபவிக்க நேரிடும். இந்த சாத்தானுக்கு பண உதவி செய்யும்படி பல நாடுகள் இணைந்து கொள்ளும். இவனும் பல நாடுகளுக்கு அநேக உதவிகளை செய்வான். பணமில்லாத நாடுகள் மற்றும் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்த நாட்டில் உள்ள மக்களை அவன் சொல்லும் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று துன்புறுத்தி கொலை செய்வான். இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கி அவனுக்கு ஆக்கினையை கொடுப்பார். யாக்கோபு புத்தகத்தில் சொன்னபடி ஐந்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் முதல் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி அந்நாட்களில் நடக்கும். மூன்றாவது ஆக்கினை. இந்த மூன்றாவது ஆக்கினை அந்தி கிறிஸ்துவுக்கும் கள்ள தீர்க்கதரிசிக்கும் நேரிடும். இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் கள்ள தீர்க்கதரிசியின் ஒரு குணாதிசயத்தை மீண்டும் இங்கே யோவான் கூறுகிறார். அற்புதம், அடையாளம், அதிசயம் இவற்றை செய்து அவன் ஜனங்களை ஏமாற்றினான். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வசனத்தில் அந்தி கிறிஸ்து அற்புதங்களை செய்வான் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதே போல ரெண்டு தெசலோனிக்கர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்தாம் வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே கிறிஸ்துவுக்கு உண்மையாகவும் அவரது கற்பனைகளை கை கொண்டு வாழவும் விரும்புகிறவர்கள் அற்புதம், அடையாளம் இவைகள் உண்மைதான் என்று தவறாக நம்பிவிடக்கூடாது. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார்கள் என கிறிஸ்துவே எச்சரிக்கிறார். நான்காவது ஆக்கினை அந்தி கிறிஸ்துவுக்கு உதவும் அநேக நாடுகள் மேல் வரும். உலகமெங்கும் உள்ள துன்மார்க்கரை தேவன் அழிக்கிறார்.
எனவே ரட்சிப்படையாத அநீதியுள்ள யாவரும் ஆயிரம் ஆண்டு அரசாட்சியில் பிரவேசிப்பதில்லை. உபத்திரவ காலத்தில் சுவிசேஷமானது சரியான அளவிற்கு வானத்திலிருந்து தேவதூதர்களால் உலகத்தில் வாழும் அனைத்து மக்களுக்கும் அறிவிக்கப்படும். ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை அனுப்புவார். அநீதி உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டார்கள். ஐந்தாவது ஆக்கினை. இந்த ஐந்தாவது ஆக்கினையில் கோகு மாகோவிற்கும் மற்றும் சாத்தானுக்கும் இந்த ஆக்கினை வரும். இது வரலாற்றில் தேவனுக்கு எதிராக செய்யப்படும் கடைசி காலமாகும். ஆயிர வருட அரசாட்சியின் போது பிறந்த பலர் கிறிஸ்துவுக்கு அவரது ஆளுகைக்கும் எதிராக சாத்தானையும் அவனது பொய்யையும் நம்பி அவனை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கோ தேவனுடைய நியாய தீர்ப்பு முழுவதும் அழிவா இருக்கும். ஆறாவது ஆக்கினை. பிசாசு கடைசியாக அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்படுவான். சாத்தானின் வல்லமை நீண்ட நாள் நிலைக்காது. ஏனெனில் தேவன் அவனை பிடித்து என்றென்றைக்கும் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே தள்ளிவிடுவார். அங்கே அவன் ஆளுகை செய்ய முடியாமல் நித்திய நித்தியமாய் உபத்திரவத்தை ராப்பகலாக அனுபவிப்பான். ஏழாவது ஆக்கினை. இந்த உலகம் முழுவதும் அழிக்கப்பட்டு புதிய வானம் புதிய பூமி உண்டாகும். இந்த ஏழாவது ஆக்கினை இறந்து போன பொல்லாதவர்கள் அக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள். வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள இறந்து போனவர்களின் முடிவு பயங்கரமாயிருக்கும். அக்கினி கடலில் உபத்திரவமும் வியாகுலமும் உண்டாகும். அதில் தள்ளப்பட்டவர்கள் அழுவார்கள், பற்களை கடிப்பார்கள். அவர்களுக்கு நித்திய அழிவு, அக்கினி சூளை, அந்தகார சங்கிலி, நித்திய தண்டனை. நரகத்திலே அக்கினி அவியாதிருக்கும். அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல் அக்கினி சூளையின் புகை இரவும் பகலும் ஓய்வின்றி மேலே எழும்பிக் கொண்டே இருக்கும். தேவனுடைய கரத்தில் விழுவது பயங்கரமாயிருக்குமே. அந்த மனிதன் பிறவாதிருந்தால் நலமாயிருக்கும். பாவத்தில் வாழ்பவர்களுக்கு மேல் வரப்போகும் ஆக்கினையை குறித்து புதிய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் நன்கு அறிந்திருந்தனர். எனவேதான் அவர்கள் கண்ணீருடன் போதித்தார்கள். ஆகவே இந்த ஆக்கினைக்கு நாமும் தப்பித்துக் கொள்ள கர்த்தருடைய பாதத்தில் விழுவோம். ஆமேன்.